DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்று உலக தர நிர்ணய தினம் கொண்டாடப்படுகிறது. இது குறித்தான சிறப்பு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. குழந்தைக்கு பயன்படுத்துகிற அந்த பால் டப்பாவில் இருந்து முதியவர்களுக்கு பயன்படுத்துகிற மருத்துவ பொருட்கள் வரைக்கும் நம்ம வந்து முக்கியமான விஷயம் ஒன்று பார்க்கணும். அது என்னன்னா தரம். இன்னைக்கு நம்ம அவசரமான காலகட்டங்களில் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள்லையும் நம்ம உற்பத்தி பண்ணுற பொருட்கள்லையும் நம்ம தரம் அதை பார்க்க வேண்டியது ரொம்ப அவசியமானதாகவே இருக்குது. சரி, ISI முத்திரை அப்படின்னா என்ன, ISO அப்படின்னா என்ன, ஹால்மார்க் முத்திரை எதுக்கெல்லாம் வழங்கப்படுது, இது போன்ற பல சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் விளக்கமளிக்கும் வகையில் நம் அரங்கத்தில் இணைந்திருக்கிறார் இந்திய தர நிர்ணய அமைவனத்தின் சென்னை கிளையின் முதல்நிலை இயக்குனர் தயானந்த் அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், முதல்ல இந்திய தர நிர்ணய அமைவனம் அப்படின்னா என்ன, அது எதுக்காக செயல்படுகிறது, அதனுடைய பங்கு பொறுப்புகள் மக்களுக்கு எளிமையாக சார்.
இந்திய தர நிர்ணய அமைப்புனா நமக்கு சுதந்திரம் அடைந்ததுக்கு முன்னாடியே ஃபார்ம் ஆன ஒரு ஆர்கனைசேஷன்.
ஓகே
ஸோ இனிஷியலி அது வந்து ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் டெவலப் பண்ணுற மாதிரியான ஒரு ஆர்கனைசேஷன் தான் அது. இப்போ ஸ்டாண்டர்ட்ஸ் டெவலப் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு 1955 வாக்கில் ஒரு சர்டிஃபிகேஷனும் கொடுக்கலாம் ப்ராடக்ட்ஸுக்கு. அதோட ஸ்டாண்டர்ட்ஸ் ஒன்லி பண்ணுற பத்தாது, அந்த ஸ்டாண்டர்ட்ஸை சர்டிஃபை பண்ணணும், தரமான பொருளாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு சர்டிஃபிகேஷன் 1955 இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் பேர் வந்து இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் இன்ஸ்டியூஷன் தான் இருந்தது. அதனால அந்த ISI mark இன்னும் அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
அப்புறம் 1986 1986 BIS act வந்தது. ஆக்ட் வந்த பிறகு தான் வந்து நிறைய ஸ்டாச்சுட்டரி ப்ரொவிஷன்ஸ் வந்து அமெண்ட்மெண்ட் வந்தாங்க, பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து 2016 வந்து national standards body of Indian ஒரு அங்கீகாரம் கொடுக்குது.
ம்
ஸோ மற்ற நாட்டில் வந்து ஸ்டாண்டர்ட்ஸ் உருவாக்குற தகுதி மாதிரி இந்தியாவுக்கு BIS தான் வந்து நேஷ்னலாக ஸ்டாண்டர்ட்ஸ் உருவாக்கலாம், அந்த மாதிரி ஒரு செட்டப் கொடுத்துருக்காங்க.
ஓகே. சரி சார், இதில் ISI முத்திரை அப்படின்னு சொல்கிறாங்களே சார், அதை குறித்த சந்தேகம் வந்து பல மக்களுக்கும் இருக்கும். இந்த ஒரு ப்ராடக்டை வாங்க போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து இது அரசாங்கத்தினுடைய இதில் இருக்கா, ISI முத்திரை இருக்கா அப்படின்னு செக் பண்ணுவாங்க. ஸோ இந்த ISI முத்திரை அப்படின்னா என்ன, அது எல்லா பொருட்களுக்குமே இருக்குமா, எதுக்கு கட்டாயம், எதுக்கு வந்து கண்டிப்பாக வாங்கணும், அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
கூடுமான வரைக்கும் எல்லா பொருட்களும் வாலண்டரி தான், வேணுங்கன்னா வாங்கிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்குது சட்டம்.
ஓகே
ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்து மக்கள் உட்கொள்கிறாங்க, இல்லை சேஃப்டி ரிலேட்டடாக பாதுகாப்பு கருதி ஒரு சில product cement, steel, helmets, gas stoves, இதனால என்ன இப்போ ரீசெண்டாக ஆட் பண்ணது வந்து ப்ரெஷர் குக்கர், இதெல்லாம் வந்து சேஃப்டி ரிலேட்டட். அதெல்லாம் ஒரு பாம் ஆக்சுவலாக வீட்டுக்குள்ளே இருந்தானே அதை ஒழுங்கான செயல்முறை இல்லைன்னா, சப்ஸ்கான் அலுமினியம் சரியான குவான்டிட்டியில் இல்லைன்னா அது வந்து பேர்ஸ்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஓகே.
அதனால் அந்த ப்ரிகாஷன்லாம் எடுக்கிறதுக்காக ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஸ்டீல் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
கன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்திங்கன்னா பில்டிங்கில் ஸ்டீல், சிமெண்ட்டு இதெல்லாம் இம்பார்ட்டண்ட் மெட்டீரியல். இதை வந்து கண்டிப்பாக BIS வந்து மேண்டேட்ரி ஆக்கியிருக்காங்க.
ஓகே.
சரி சார், நீங்கள் சொன்னீங்களே இந்த கட்டாயமாக்கப்பட்ட பொருட்கள் அப்படின்னு, ஹெல்மெட்டு, இப்போ ப்ரெஷர் குக்கர் கூட ஆட் பண்ணியிருக்காங்க, சிலிண்டருக்கெலாம் ஆல்ரெடி இருக்குது அப்படின்ட்டு.
சிலிண்டர் இருக்குது.
இது பற்றின விழிப்புணர்வு மக்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்? இல்லைன்னா எந்த அளவுக்கு ஏற்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, மக்களுக்கு நல்ல விழிப்புணர்வு இருக்குது இதை பற்றி.
ம்.
நாங்களும் அடிக்கடி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் போய் ஒரு மீட்டிங் வைக்கிறோம். எவ்ரி மந்த்து ஒரு மீட்டிங் பண்ணுவோம், ஆர்டிக்கல் இஷ்யூ பண்ணுறோம், ப்ளஸ்ஸு இண்டஸ்ட்ரி மீட்டும். இப்போ யார் யார் லைசன்ஸ் இல்லாதவங்க அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா நம்ம ஃபோல்டுக்கு வருவோம்.
ஓகே
அதே சமயத்தில் நமக்கு இன்ஃபர்மேஷன் வந்ததுன்னா, இந்த மாதிரி யாரோ பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுன்னா அவங்கள என்ஃபோர்ஸ்மெண்ட் ரேட் பண்ணி கோர்ட்டில் கேஸ் நடத்தணும்.
ஓகே சார், நீங்கள் இப்போ சொன்னீங்க வாலண்டியராக வந்து பல ப்ராடக்ட்ஸுக்கு வாங்கியிருக்காங்க அப்படின்னு.
ம் ம்
குறிப்பாக எம்எஸ்எம்இக்கள் அவங்களுக்கும் சரி, கிராமப்புறங்களில் இருக்கிற நுகர்வோர்களுக்கும் சரி, உற்பத்தியாளர்களுக்கும் இது பற்றின விழிப்புணர்வு எந்த அளவுக்கு சென்றடைய வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? அவங்களுடைய நிறைய, ஏன்னா பல ப்ராடக்ட்ஸ் அவங்க வந்து உற்பத்தி பண்ணுவாங்க கிராமப்புறங்களில்.
ம்
ஸோ அவங்களுக்கு வந்து இதை பற்றி எந்த அளவுக்கு தெரியணும், இந்த நம்ம BIS பற்றி?
நம்ம வந்து நிறைய பப்ளிசிட்டி கொடுக்குறோம்.
ம்.
இப்போ ரேடியோஸில் கொடுக்குறோம், Doordarshan, நியூஸ் பேப்பர்ஸில், ப்ளஸ்ஸு ஒரு ஒரு கான்க்ளேவ் இந்த உலக வேர்ல்ட் ஸ்டாண்டர்ட்ஸ் டே கொண்டாடுற நாளைக்கு அதுக்கு முன்னாடி 3 கான்க்ளேவ் பண்ணோம்.
எஸ்.
ஒன்று வந்து திருவள்ளூரில், ஒன்று வேலூரில், இன்னொன்று புதுச்சேரியில். ஸோ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டும் கவர் பண்ணுறோம். ப்ளஸ் எங்களோட சார்ந்த ஒரு சில நிறுவனங்கள் இருக்காங்க, அவங்களோட ஹெல்ப் எடுத்துகிட்டு அவங்க மூலமாகவும் சில பிரச்சாரம் செய்கிறோம்.
ஓகே.
ஸோ அதனால் வந்து மக்களுக்கு ஓரளவுக்கு போய் சேருது. இருந்தாலும் எங்களுக்கு முக்கியமான ஒரு செயலி ஒன்று BIS develop பண்ணியிருக்காங்க, BIS care ஆப்புன்ட்டு. ஸோ அதோட ஃபங்க்ஷன்னா, நீங்கள் ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி அதில் ஒரு ப்ராடக்டில் ஒரு லைசன்ஸ் நம்பர் வரும். அந்த ISI mark கீழே இருக்கும் அந்த லைசன்ஸ் நம்பர். அந்த லைசன்ஸ் நம்பரை வந்து இந்த செயலியில் ஃபீட் பண்ணிங்கன்னா அது கரெக்டான பொருளாக, இந்த பர்டிகுலர் வெரைட்டி இந்த மேனுஃபேக்சருக்கு கொடுத்துருக்காங்களா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கலாம்.
ஓ. ஓகே.
அதே தான் வந்து ஹால்மார்க்குக்கும் இருக்குது.
ம் ம்.
அதே வந்து நம்ம அந்த mobile charger, mobile phone, laptops, printers இதெல்லாம் வாங்கும்போது அதுலேயும் அந்த ஒரு கீழே ஒரு R number இருக்கும். ஸோ அது வந்து அந்த 8ன்னு ஒரு சிம்பிள் வரும் அந்த செயலியில், அதில் போட்டு பார்க்கலாம்.
ஓகே ஓகே சார், ஹால்மார்க் பற்றி பேசுனீங்க சார்.
அதில்
இப்போ வந்து முக்கியமான தலைப்பாக மாறி இருக்குது இந்த தங்கம் விலை வந்து அதிகமாக ஆயிருக்கிறது.
ஓகே.
எந்த அளவுக்கு நம்ம தங்கத்தை சேமிச்சிருக்கோம் அப்படிங்கிறத விட எந்த அளவுக்கு தரமான தங்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அதில் பொறுத்த வரைக்கும் இந்த விலை மதிப்பில்லாத உலோகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தங்கம், வெள்ளி போன்ற உலோகங்களுக்கு எப்படி சார் நீங்கள் தரத்தை நிர்ணயிக்கிறீங்க? ஏன்னா 916 KDM சொல்கிறாங்க, hallmarking, and then 22 carat, 24 carat, இதை பற்றின சந்தேகங்கள் மக்களிடையே நிறைய இருக்குது. அதுக்கான ஒரு விளக்கம் சார்.
2000க்கு முன்னாடி வரைக்கும் BIS வந்து இந்த ஃபீல்டில் வரல. அதுக்கப்புறக்கு நாங்களே ஒரு ஸ்டடி பண்ணி டிஃப்ரெண்ட் சிட்டிஸில் போய் சாம்பிள் வாங்கினோம். வாங்கி டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கொடுத்த பியூரிட்டியோட ரொம்ப கம்மியான பியூரிட்டி தான் எல்லா இடத்துலையும் இருந்தது. 95% கேசஸில் பியூரிட்டி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் BIS வந்து கவர்மெண்ட் டிசைடட் BIS வந்து ஒரு ஏஜென்சியாக ஃபார்ம் பண்ணி தரம் பண்ணலான்ட்டு. ஸோ இதில் என்னென்னா கோல்டு வந்து ஜுவல்லர்ஸ் வந்து விற்கிறாங்க. அவங்க வந்து அதை மார்க்கிங் போட முடியாது. அவங்க வந்து ரெக்கக்னைஸ்டு அசே அண்ட் ஹால் மார்க்கிங் சென்டர்னு ஒரு சென்டர்ஸ் இருக்குது. அவங்கள்ட்ட அந்த ஜுவல்லரியை கொடுத்துட்டு அந்த ஜுவல்லரியை டெஸ்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட் பண்ணிட்டு 100% XRF பண்ணுவாங்க. 100% XRF is again skin வரைக்கும் தான் உள்ளே போகும், ரொம்ப டெப்த்தில் உள்ளே போகாது. ஸோ எக்ஸ்ஆர்எஃப்பில் ஸ்க்ரீனிங் பண்ணிட்டான்னா ஒரு சில பொருட்கள்லாம் கேன்சரோஜெனிக் மெட்டீரியல்ஸ் எல்லாம் இருக்குது. கேடிஎம் நீங்கள் சொன்னீங்களே, கேட்மியம், இரிடியம், ருத்தேனியம், ஹோஸ்மியம் இதெல்லாம் இருக்கக்கூடாது.
ஓகே.
ஒரு 4-5 ஐட்டம்ஸ் இருக்குது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. அது ஒண்டி ப்ரிலிமினரி ஸ்க்ரீனிங் ஆகிடும். ப்ளஸ்ஸு ஜென்ரல் பியூரிட்டி தெரிஞ்சிடும், 916க்கு மேலே இருக்கா கீழே இருக்கான்ட்டு. அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு சாம்பிளிங் பிளான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி சாம்பிளை கட் பண்ணி உருக்கி அது கூட வந்து சேர்ந்து இவங்கள்ட்டே வந்து ஒரு 999 49 கோல்டு வேல்யூ ஐட்டம் இருக்கும்.
ம்.
அதையும் உருக்கி ரெண்டுத்தையும் உருக்குனதுக்கப்புறம் எவ்வளோ எவாப்ரேட் ஆகிருக்கு, ஆக்சுவல் கோல்டு எவ்வளோ இருக்குன்னு பர்சன்டேஜில் கண்டுபிடிப்பாங்க.
ஓகே.
இந்த ஹோல் ப்ராசஸ் வந்து டேக் 3 ஹவர்ஸ் கிட்ட, 3 to 4 hours ஆகிடும். அது பண்ண பிறகு தான் அந்த பர்டிகுலர் கோல்டோட பியூரிட்டி என்னன்னு தெரிய வரும்.
ஓஹோ, ஓகே,
இதுதான் வந்து அது ப்ரொசீஜரு.
Fine sir.
Plus அது தெரிஞ்ச பிறகு அதுக்கு வந்து லேசர் மார்க்கிங் பண்ணுவாங்க.
ம் ம்
பட் இந்த எக்ஸ்ஆர்எஃப் அந்த அசே ஹால்மார்க் சென்டரில் இருக்க ஒரு ஒரு ஆப்ரேஷனுக்கு அப்புறம் அந்த அந்த எல்லா டேட்டாவும் வைப் அவுட் ஆகிடும், அவங்கள்ட்டே இருக்காது, எல்லாம் பிஎஸோட கண்ட்ரோல் வந்துடும்.
ம் ம். ஓகே,
ஸோ அதை தப்பாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இல்லை.
சரி சார். மக்கள் வந்து எப்படி அதை வந்து தரம் இந்த அளவுக்கு, இந்த கோல்டில் வந்து இந்த அளவுக்கு தரம் இருக்குது அப்படின்னு அவங்க எதை வச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதை வாங்கணும்னு நீங்கள் சொல்கிறீங்க சார்?
ஃபஸ்ட்டு அந்த பிஎஸ் கேர் ஆப்பில் HUID verify HUIDன்னு ஒரு டேப் இருக்குது.
ஓகே
அதை கிளிக் பண்ணி ஒரு alpha numeric 6 digit alpha numeric number வரும். எதர் அல்ஃபபெட்டாக இருக்கணும் இல்லை நம்பரும் சேர்ந்து இருக்கும். அதை ஃபீட் பண்ணிங்கன்னா அது என்ன பொருள், அது என்ன கேரட்டேஜ்னு அதுலேயே வந்துடும். ப்ளஸ் அந்த ஜுவல்லரோட லைசன்ஸ் நம்பர் வரும். ப்ளஸ் எந்த சென்டர் ஹால்மார்க் பண்ணாங்கன்னு வந்துடும். ஸோ இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள்
ஓகே. மக்கள் அதை தங்கத்தை வெள்ளியையோ வாங்கலாம்.
வாங்கலாம். தங்கம் வந்து இது வரைக்கும் மேண்டேட்ரி ஆக்கப்பட்டுச்சு. சில்வர் வந்து போன மாதம் 1 செப்டம்பர்லேருந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க HUID.
ம் ம். Okay
இதுக்கு முன்னாடி HUID பண்ணியிருந்தாங்க, பட் மேண்டேட்ரி இல்லை. இப்போ HUID பண்ணிட்டாங்க, வாலண்டரி தான் அது.
ஓகே
பட் HUID start பண்ணிட்டாங்க.
Okay sir. இப்போ சார், ISO, IEC போன்ற சர்வதேச தரப்படுத்தல் அமைப்புகளில் BIS எந்த அளவுக்கு பணியை வந்து முன்னெடுத்திருக்கு சார்?
ஸோ லைக் BIS வந்து one of the founder member for ISOன்னு சொல்லிக்கலாம்.
ஓகே.
ஸோ ISOட பல கமிட்டியில் வந்து BIS வந்து மெம்பர்ஷிப் இருக்காங்க. அது இல்லாமல் ஒரு சில செக்ரட்டேரியட்டும் நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே.
அந்த ஒரு பர்டிகுலர் செக்ரட்டேரியட் வந்து எவ்வளோ ஸ்டாண்டர்ட் பண்ணுதோ அது பிஎஸ்லேருந்து நிறைய இன்புட்ஸ் இருக்கும். நம்ம வந்து அதில் ரெண்டு வகையான மெம்பர் இருக்குது. பி மெம்பர் இருக்குது, ஓ மெம்பர் இருக்குது. பி மெம்பர் வந்து பார்ட்டிசிபேட்டிங் மெம்பர், ஓ மெம்பர் வந்து அப்சர்வேட்டிங் மெம்பர். அப்சர்வேட்டிங் மெம்பருக்கு வந்து ஓட்டிங் ரைட்ஸ் கிடையாது.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஆனால் பிஏஎஸில் பொறுத்த வரைக்கும் ஸ்டாண்டர்ட் பண்ணுற வரைக்கும் ஓட்டிங்கே கிடையாது.
ஓகே
எல்லாரோடைய ஒத்துழைச்சி எல்லாரோடைய கன்வின்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் ஸ்டாண்டர்டே பண்ணுறாங்க. ஸோ அதுதான் ஒரு தனித்தருவு இந்தியன் ஸ்டாண்டர்ட் பொறுத்த வரைக்கும்.
ஓகே சார். ஓகே. இப்போ நம்ம நாடு பார்த்தீங்கன்னா ஏற்றுமதியில் இப்போ முன்னேறிக்கிட்டே இருக்காங்க சார்.
ஓகே
பொருட்கள் உற்பத்திலையும் தன்னிறைவை நோக்கி வந்து போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி சூழலில் BIS உடைய தரநிலை வந்து நிர்ணயம் பண்ணுறதுல எந்த அளவுக்கு நம்ம முன்னேறி இருக்கோம் சார்? கடந்த காலங்களை கம்பேர் பண்ணும்போது இந்த காலத்தில் அது எந்த அளவுக்கு ஏற்றுமதிக்கு உதவி பண்ணுது சார் வெளிநாடுகளுக்கு?
ஓகே, உள்நாட்டுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன்.
எஸ்.
உள்நாட்டில் கோல்டே நீங்கள் சொன்ன மாதிரி முன்னாடி இருக்கும்போதே பயங்கர பியூரிட்டி ஷார்ட்டேஜ் இருந்துச்சு.
ம்
இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா ஒரு 100 சாம்பிள்ஸில் மேபி 1 சாம்பிளில் தான் வந்து பியூரிட்டி கம்மியாகும். அதுவும் பெர்மிசபிளோட கம்மி. அதே மாதிரி ஏற்றுமதியிலையும் நம்மளோட ஸ்டாண்டர்டைஸ்டு ப்ராடக்ட்டு நம்ம எல்லாம் என்ன பண்ணோம், ISO ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ஸ்டாண்டர்ட் ஆல்மோஸ்ட் சமம் ஆகிடுச்சு. அண்ட் நம்மளோட டெக்னிக்கல் கண்டிஷன், நம்மளோட ஹியூமிடிட்டி ஃபேக்டரு அதெல்லாம் வச்சு தான் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும்.
ம்
பட் ஒரு ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணோன்னா all over the world ஒரே மாதிரியான system of threads, system of weights எல்லாம் இருக்குது. அதனால அக்செப்டன்ஸ் நிறைய இருக்குது நம்ம ப்ராடக்ட்ஸுக்கு.
ஓகே.
வெளிநாட்டிலேருந்து நிறைய ப்ராடக்ட் இம்போர்ட் பண்ணுறாங்க, உள்ளே கொண்டாடுறாங்க.
ம் ம் ம்
அவங்க கொண்டாடும் போதே ஒரு சில டயர் இந்த மாதிரி பொருட்கள்லாம் கண்டிப்பாக ISI mark இருந்தே ஆகணுன்றதுனால நம்ம வந்து இனிஷியலாக அந்த நாட்டில் போயிட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு சாம்பிள் எடுத்துகிட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு அது அப்ரூவ் ஆன பிறகு தான் வந்து அவங்களுக்கு லைசன்ஸே கொடுக்குறோம்.
ஓகே Okay sir.
Plus international standard பொறுத்த வரைக்கும் நிறைய மார்க்கெட் சாம்பிள்ஸ் எடுக்கிறோம்.
ஓகே.
மார்க்கெட்லேருந்து சாம்பிள்ஸ் எடுத்துகிறோம், அதுக்கு வந்து கணக்கு கிடையாது.
ம் ம்
இந்தியன் ஸ்டாண்டர்ட், இந்தியனோட தயாரிப்புகளுக்கு வந்து 2 முறை விசிட் இருக்கும். ஃபேக்ட்ரியில் டெஸ்ட் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் மார்க்கெட்டில் போய் டெஸ்ட் பண்ணுவாங்க, சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணுவாங்க. அது ஃபெயில் ஆச்சுன்னா திரும்பி சாம்பிள் எடுப்பாங்க. ஸோ ஒரு பீரியட் ஆஃப் டைம் 2 years பீரியடில் ஒரு 50% மேலே சாம்பிள்ஸ் ஃபெயில் ஆச்சுன்னா அவங்க லைசன்ஸை கேன்சல் பண்ணிவிடணும்.
கேன்சல் Okay sir.
இது
இப்போ நம்ம வந்து ஏற்றுமதி செய்கிறதா இருந்தால் ISO கேட்பாங்கல்ல சார், அந்த மாதிரி அவங்க மேனுஃபேக்சரர், அதாவது வெளிநாட்டு மேனுஃபேக்சரர் வந்து ISI, இந்த ப்ராசஸை பற்றி சொல்லுங்கள் சார்.
ப்ராசஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு FMCSன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் டெல்லியில் இருக்குது, Foreign manufacture certification scheme.
S. Okay.
அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த எல்லா அப்ளிகேஷன்ஸும் வாங்கிட்டு அப்புறம் அந்த அப்ளிகேஷன் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி விட்ருவாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஆஃபீஸர்ஸ் வந்து போய் அந்த போய் பிளான்ட்டை போய் விசிட் பண்ணணும்.
ஸோ வீசா எடுத்துகிட்டு அந்த பிளான்ட்டை போய் விசிட் பண்ணி அங்கே டெஸ்ட் பண்ணிவிட்டு நம்மளோட ஸ்டாண்டர்டுக்கு அது பாஸ் ஆச்சுன்னா அதுக்கப்புறம் தான் சாம்பிள் ட்ராயல் பண்ணுவோம்.
ம் ம் ஓகே.
அதான் லாஸ்ட் ப்ராசஸ். சாம்பிள் ட்ராயல் பண்ணிட்டு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் தான் டெஸ்டிங் நடக்கும்.
ம் ம்
டெஸ்டிங் நடந்து அந்த சாம்பிள் பாஸ் ஆச்சுன்னா தென் லைசன்ஸ் கொடுத்துரும். சேம் இந்தியாவில் நடக்கிற மாதிரி அதே ப்ரொசீஜர் தான் அங்கேயும் நடக்குது.
ஓகே. அங்கேருந்து இங்கே பண்ணும்போது சார், இப்போ ஐஎஸ்ஐ வந்து ஒரு வெளிநாடு மேனுஃபேக்சரர் கம்பெனி வந்து இங்கே வந்து தரச்சான்று கேட்டாங்க அப்படின்னா அதுக்கு நம்ம என்னென்னலாம் சார் பண்ணுவோம்?
அதுக்கு அதெல்லாம் அப்ளிகேஷன் ஃபார்மேட்டு ப்ளஸ் ஒரு some money they have to pay அது இதுக்கு டிரான்சாக்ஷனுக்கு, ப்ளஸ் அக்செப்டன்ஸ், நம்மளோட ஸ்கீம் வந்து அக்செப்ட் பண்ணி கொடுக்கணும்.
ஓகே ஓகே.
அதுக்கெல்லாம் அக்செப்டன்ஸ் கொடுத்த பிறகு தான் வந்து நம்ம அப்ளிகேஷனே அக்செப்ட் பண்ணுறோம்.
ம் Okay fine.
Accept பண்ணி ரெக்கார்ட் பண்ணிட்டு பண்ணுறோம்.
சரி சார்.
அது வந்து ஆன்லைன் கிடையாது. ஆனால் இந்தியன் மேனுஃபேக்சர்ஸ்க்கு வந்து எல்லாமே ஆன்லைன், எதுவுமே வந்து இதே கிடையாது.
ம் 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 ஓகே
ஈவன் டிரான்சாக்ஷன், நிஃப்ட் எல்லாமே டிரான்சாக்ஷன் எல்லாமே ஆன்லைன் தான்.
ஓகே
இன்னும் அவங்களுக்கு அது இது கொண்டு வரல. அது வந்த பிறகு அது பண்ணுவோம். அது
ஓகே சார். இப்போ BIS உடைய இந்த தரச்சான்று இருந்ததுன்னா, ஏன்னா இந்த இன்னைக்கு இந்தியாவில் வந்து பல்வேறு ப்ராடக்ட் வந்து மார்க்கெட்டில் இருக்குது சார். BIS இருந்ததுன்னா அந்த ப்ராடக்ட் வந்து எந்த அளவுக்கு முன்னிலை பெறுது சார்? ஏன்னா பல்வேறு ப்ராடக்ட் உற்பத்தி செய்யும் போது இந்த BIS தரச்சான்றை ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க ஒரு ப்ராடக்ட்டுக்கு அப்படின்னா அந்த ப்ராடக்ட் வந்து சேல் ஆகிறதுல எந்த அளவுக்கு ஈஸியாக உங்களுக்கு இருக்குது? BIS உடைய அட்வான்டேஜ் என்ன அதில்?
பிஐஎஸோட அட்வான்டேஜ் என்னவென்றால், ஒரு ப்ராடக்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த ப்ராடக்ட் வந்து BIS வந்து gives third party guarantee. So அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து குவாலிட்டி இருக்கும். அது நாங்கள் டெஸ்ட் பண்ணால் தான் இருக்குன்னு கிடையாது, நாங்கள் டெஸ்ட் பண்ணாமலே கூட இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்க, you are not satisfied, கொஞ்சம் தப்பு இதாக இருக்குனால நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க. கம்ப்ளைண்ட் பண்ணால் நாங்கள் வந்து அந்த மெக்கானிசம் இருக்குது, அந்த சாம்பிள் எடுத்து டெஸ்ட் பண்ணுவோம். இல்லை அந்த பேட்ச் நம்பரை ரீகால் பண்ணி அதுலேருந்து டெஸ்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி ஒரு பியூரிட்டி நம்ம கொடுக்குறோம். அதனால் மார்க்கெட்லேருந்து ஒரு 4 சாம்பிள் 8 சாம்பிள் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டே இருப்போம்.
ஓகே.
ஸோ அது டெஸ்டிங் அதெல்லாம் BIS பேர் பண்ணிக்கும். அதனால் மேனுஃபேக்சருக்கு ஒன்றும் இஷ்யூ இல்லை. பட் இது அவங்க டெஸ்டிங்கில் அவங்களுக்கு பாஸ் ஆகணும்ல, அது வந்து அவங்க சான்ஸ் காசுன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
எனி டைம் சாம்பிள் வந்து எங்கே வேணாலும் எடுக்கலாம்.
okay
இதே வந்து மற்ற மாநிலங்களில் விற்றா கூட அங்கேருந்து எங்களோட பிரான்ச்சில் சொல்லி அங்கேருந்து சாம்பிள் வாங்கிக்குவோம்.
okay
sample வாங்கி டெஸ்ட் பண்ணிவிட்டு அதோட ரிசல்ட்டை பேஸ் பண்ணி அவங்க பர்ஃபார்மன்ஸ் அசஸ், இது ஒரு கண்டினியூஸ் ப்ராசஸ், இது போயிட்டே இருக்கும்.
okay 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 sir.
அது ப்ராடக்ட் ரீகால்னு கூட இருக்குது. சாம்பிள்ஸ் எல்லாம் ஃபெயில் ஆச்சுன்னா அந்த ப்ராடக்ட் மார்க்கெட்லேருந்து ஒரு சில கார் கம்பெனிலாம் வந்து பிரேக் ஃபெயிலியரு அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூ இருந்தால் பேட்டரியில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் ரீகால் பண்ணுவாங்களா, அதே மாதிரி நாங்களும் ரீகாலுக்கு நோட்டீஸ் கொடுப்போம்.
ம் ஓஹோ. Okay okay okay
அவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து கண்ட்ரோல் வச்சுருக்கோம் மார்க்கெட்டில்.
okay fine sir. இப்போ ISI வந்து இதுக்கெல்லாம் கட்டாயம் அப்படின்னு ஒரு சில இப்போ இது சொன்னீங்களே சார், சிமெண்ட்டுக்கு, ஸ்டீலுக்கு, அந்த மாதிரி சார்.
ம்
இப்போ கட்டாயம் இல்லாத பல பொருட்கள் வாலண்டியராக தன்னார்வமாக வந்து அவங்களுடைய ISI முத்திரை வாங்குவாங்கல்ல சார், எந்தெந்த மாதிரி பொருட்களுக்கு எப்படி சார் இருக்கும்? ஃபார் எக்ஸாம்பிள் உணவுக்காக இருக்கட்டும், உடைக்கு, ஸோ இந்த மாதிரி எந்தெந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து தன்னார்வமாக மக்கள் வந்து ISI முத்திரை பெறுவாங்க?
மோஸ்ட்லி வந்து ஃபுட்டு வந்து எஃப்எஸ்எஸ்ஐக்கு பண்ணி போயிடுச்சு.
ஓகே.
அதனால் அந்த இப்போ ரீசன்ட் டிசிஷன் அது கவர்மெண்ட்டோடது. ஸோ ஃபுட்டு வந்து அவ்வளோ வராது. பட் ஸ்டாண்டர்ட் பண்ணியிருக்கோம்.
ம் ம் ம்
இப்போது இந்த பேக்கேஜ் ட்ரிங்கிங் வாட்டர், தண்ணி குடிக்கிற பாட்டிலில் IS 14543 இருக்கும்.
எஸ். ம்
அது வந்து பேக்கேஜ் ட்ரிங்கிங் வாட்டர். அது அதில் வந்து முன்னாடி மேண்டேட்ரியாக இருந்தது, இப்போ வாலண்ட்ரி ஆகிடுச்சு.
ம்
இப்போ நிறைய பேர் வந்து லைசன்ஸ் வந்து விட்டுட்டு போக மாட்றாங்க. டெல்லிக்கு நாங்கள் லைசன்ஸ் வச்சுருக்கணும், பிஎஸ் இருந்தாலும் எங்களுக்கு தரம் இருக்குது, அதெல்லாம் மார்க்கெட்டில் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும், வருமானம் கிடைக்கும் ஐஎஸ்ஐ மார்க் இருக்கிறதுனால.
ம் ம் ஓகே. ம் ம் ஓகே
அதனால அந்த மாதிரி சுச்சுவேஷனும் இருக்குது.
ஓகே.
ஸோ பிஎஸ்னால் இப்போ பிஎஸ் நம்ம ஜெம் ப்ரொக்யூர்மெண்ட்டுக்கெல்லாம் வந்து ஐஎஸ்ஐ மார்க் இருந்ததுன்னா அது இன்னும் வரப்போகுது.
ம் ம் ம்
கண்டிப்பாக வந்து ஐஎஸ்ஐ மார்க் இருந்தால் தான் வந்து அதில் அக்செப்ட் பண்ணுவாங்க.
ஓகே
அந்த மாதிரி ஒரு சர்டன் சொல்யூஷன்ஸ் இருக்குது. But people should come voluntarily, அதுதான் எங்களோட விருப்பமும்.
ஓகே
மேண்டேட்ரி கட்டாயமாக்கப்பட்டு வர்றது வந்து இம்ப்ளிமெண்ட் அது வந்து அது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அது.
ஓகே சார், இவ்வளோ டஃப்பாக இருக்கும்னு சொல்கிறீங்களா சார்? இப்போ மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்கு BIS சார்பில் என்னென்ன மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்கப்பட்டு இருக்கு சார்? என்னென்னலாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போதைக்கு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுக்குறோம், ரேடியோவில் பிரச்சாரம் பண்ணுறோம்.
ஓகே.
இப்போ எங்கெல்லாம் இப்போ ஜுவல்லர் அவேர்னஸ் மீட்டிங் பண்ணுறோம்.
ம்
ஸோ இண்டஸ்ட்ரி மீட் பண்ணுறோம். அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அங்கே இருக்க இண்டஸ்ட்ரி பீப்புள், எம்எஸ்எம்இ கூட ஆர்கனைஸ் பண்ணி நிறைய மீட்டிங் பண்ணுறோம். அது மூலமாக ஒரு விழிப்புணர்ச்சி வருது மக்களுக்குன்னு. பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டூடெண்ட்ஸு ஸ்கூல்ஸ்லேயும் நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டோம். ஸ்டாண்டர்ட்ஸ் கிளப் க்ரியேட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
கிட்டத்தட்ட ஒரு 530 ஸ்கூலில் வந்து சென்னை BIS Chennai வந்து ஸ்டாண்டர்ட்ஸ் கிளப் க்ரியேட் பண்ணியிருக்கு. அதேமாதிரி கோயம்புத்தூர் ஆஃபீஸு, விஜயவாடா ஆஃபீஸ், எல்லா ஆஃபீஸும் they have created standards club with school students. அவங்கக்கிட்ட ஒரு வருஷத்தில் ஒரு 3-4 காம்படிஷன் வைக்கிறோம். அவங்களுக்கு அவேர்னஸ் கொடுக்குறோம்.
ஓ.
அவங்களுக்கு டீச்சர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ம் ம் ம்
டீச்சர்ஸ்க்கு வந்து லேர்னிங் சயின்ஸ் வயா ஸ்டாண்டர்ட்ஸ் மூலமாக எப்படி அவங்க சயின்ஸை கற்றுக் கொடுக்கலான்னு சொல்லி அந்த ஒரு கான்செப்டில் ஒரு 52 புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கோம்.
ம் ஓகே ஓகே
இன்னும் நிறைய புக் பப்ளிஷ் ஆகிட்டுருக்கு. அது தமிழாக்கம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தமிழாக்கம் ஆயிடுச்சுன்னா it will be beneficial Tamil medium ஸ்டூடெண்ட்ஸுக்கு.
ஓகே. ம் ம்
ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு இப்போதைக்கு ஸ்டாண்டர்ட்னா என்ன, தேவையா அது தேவையில்லையா, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் முன்னாடியெல்லாம் கிடையாது. இப்போ இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், நான் படிக்கும்போதே கூட அந்த விழிப்புணர்ச்சி கிடையாது.
கிடையாது.
நான் காலேஜ் போகும்போது தான் நான் படித்தேன். நான் இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கே வந்து ஸ்டாண்டர்ட்னா என்ன, ஸ்டாண்டர்ட்ஸ் எப்படி ஸ்ட்ரக்சர்டாக இருக்குது, ஸ்டாண்டர்ட்ஸ் என்ன இருக்குது, ஸ்டாண்டர்ட்ஸ் அவங்களே எழுதுவாங்க, அந்த மாதிரி போட்டி கூட இருக்குது.
ம் ஓகே.
ஸோ இந்த ஸ்டாண்டர்டு எடுத்தாங்கன்னா ஸ்டாண்டர்டை படித்து அவங்களுக்கு புரிஞ்சுக்குவாங்க, அதில் என்ன ரிக்குவயர்மெண்ட்ஸ் இருக்குது, அதை எப்படி மீட் பண்ணணுன்ட்டு.
ஓகே சார், இப்போ மாணவர்கள் நீங்கள் சொன்னீங்களே சார், இந்த மாணவர்களுக்கு என்ன மாதிரியான செயல்முறைகள்லாம் வழங்கப்படுது சார் இந்த ஸ்டாண்டர்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்க, இது பற்றின அவேர்னஸ் அவங்களுக்கு கிடைக்க? ஏன்னா இவங்க தான் வந்து ஃப்யூச்சர் ஜென்ரேஷன். மேக் இன் இந்தியாவில் நம்ம வந்து அந்த திட்டத்தில் பெரிய அளவு வெற்றி பெற்றிருக்கோம். அப்படிங்கும்போது இந்தியாவுடைய எதிர்காலமே வந்து மாணவர்கள் தான். அந்த மாணவர்களுக்கு தர நிலைகள் குறித்தும் இந்த BIS இந்திய தர நிர்ணய அமைவனம் குறித்தும் எந்த மாதிரியான விழிப்புணர்வுகள் சென்று சேருது, எந்த மாதிரியான செயல்முறைகள் அவங்களுக்கு வழங்கப்படுது?
ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லாரையும் ட்ரெயின் பண்ணியிருக்கோம். ஷார்ட்டாக சொல்லப்போனால் அவங்க தான் வந்து எங்களோட பிராண்ட் அம்பாசிடர்ஸு.
ஓகே.
ஸோ அவங்க வந்து இன்னும் ஒரு 10 25 ஃபேமிலிஸ்ட்டை போய் சொல்கிற அளவுக்கு நாங்கள் அவங்களை ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கோம்.
ம் ம்
அதுக்கு ஒரு ஊக்குவிக்கமாக ஒரு தொகையை ஒன்று கொடுத்துருவோம் அவங்களுக்கு. பை சான்ஸ் அவங்க போய் இந்த மாதிரி குவாலிட்டி கனெக்ட் கேம்பெயின் வைப்போம். அந்த கேம்பெயின்ஸில் வந்து ஒரு நிறைய ஃபேமிலிஸ்ட்டை போய் சொல்லி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸில் பண்ணியிருந்தோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸில் பண்ண போகிறோம் அது.
ஓகே.
ஸோ 3-4 ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஒன்றா சேர்ந்து ஒரு 20-25 ஃபேமிலியில் போயிட்டு ISI பற்றி ஒன்று விழிப்புணர்வு கொடுத்து அதில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு என்ன மிச்சம், இப்போ ஒரு ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா அதை வந்து தேவைக்கேற்ற மாதிரி எல்லாமே இருக்கணும்.
ம்
ஒரு ஐட்டம் வந்து நிறைய இருந்து அது யூஸ் கிடையாது. ஸோ இது மோரார்லெஸ் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் பற்றி இவங்களுக்கு ஒரு இது. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் நம்ம வந்து இருக்கிற ரிசோர்ஸஸ் எல்லாமே நம்மளே யூஸ் பண்ணி ஃபினிஷ் பண்ணக்கூடாது, அடுத்த தலைமுறைக்கும் அந்த ரிசோர்ஸ் கொண்டு போகணும். அதுதான் வந்து நோக்கம். அதுக்கேற்ற மாதிரி தான் ஸ்டாண்டர்ட்ஸும் டெவலப் ஆயிருக்கு.
ஓகே சார், இப்போது பல மாநிலங்களில் பல ஊர்கள்லையும் கூட ஃபேக்ட்ரிஸ், உற்பத்தி பொருட்களை தயார் பண்ணுற ஃபேக்ட்ரிஸ் அதிகமாயிடுச்சு. தொழில்துறை வந்து எப்படி சார் இந்த BIS அணுகுவாங்க? அவங்களுக்கு எந்த மாதிரியான முத்திரைகள், ISI மாதிரி வேற எந்த மாதிரியான முத்திரைகள் வழங்கப்படுமா? அவங்கள எப்படி சார் வந்து ஃபாலோ பண்ணுவீங்க?
யூஸ்வலாக வந்து single window clearance system government ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
ஒரே இதில் அப்ளை பண்ணாலே பல லைசன்ஸ் வாங்குற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் இருக்குது.
ஓகே, அது என்ன சார், அதை பற்றி கிளியராக சொல்ல முடியுமா?
இல்லை, அதில் ஒரு 16 டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட்ஸோட கொலாபரேட் பண்ணி இருக்குது.
ஓகே, ஃபைன். ம்
அதனால் எங்களோட இது வந்து அந்த single window clearance just entry போட்டோடனே MSME certificate they can apply பண்ணிவிட்டு அவங்களுக்கே கிடச்சிரும் சான்றிதழ், அவங்களே ஜென்ரேட் பண்ணி வாங்கிக்கலாம்.
ம்
BIS பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஒரு குறிப்பிட்ட நாள் ஒரு சிம்பிளிஃபைட் 2 ப்ராசஸ் இருக்குது லைசன்ஸ் வாங்குறதுக்கு. ஒன்று வந்து ஆப்ஷன் 1, இன்னொன்று ஆப்ஷன் 2.
ம்
ஆப்ஷன் 1 வந்து நார்மலாக வந்து நம்ம சாம்பிள் எடுத்துகிட்டு டெஸ்ட் பண்ணிவிட்டு லைசன்ஸ் கொடுக்கு. இன்னொன்று ஆப்ஷனில் வந்து அவங்களே டெஸ்ட் பண்ணி BISல அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அது ஒரு 30 டேஸ்க்குள்ளே மேக்ஸிமம் 30 டேஸு, 6 டேஸ்லேயும் கொடுத்துடலாம்.
ஓகே. ம்
சில டைம் அவங்க ரெடியாக இருக்கிற அவங்க என்றைக்கு இன்ஸ்பெக்ஷன் கூப்பிட்றாங்களோ அவங்க எனக்கு அப்போ தான் போக முடியும்.
ஓகே,
அப்போ வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம்.
சரி சார். இப்போ நம்ம BIS தரசான்று வாங்குகிற பொருட்களுடைய இந்த ஒரு பாதுகாப்பு, நுகர்வோருக்கான பாதுகாப்பு, இது குறித்தான நம்பிக்கை, ஓகே நம்ம வந்து ISI தர சான்றிதழுக்கு கொடுத்த ஒரு ப்ராடக்டை தான் நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கிற நம்பிக்கையும் அந்த பாதுகாப்பு உணர்வும் மக்களிடையே எந்த அளவுக்கு அதிகமாக ஆகியிருக்குன்னு நினைக்கிறீங்க? அதை பற்றின விழிப்புணர்வு எந்த அளவுக்கு தேவைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
ஒன் ஆஃப் the பேராமீட்டர்ஸ்ன்னு சொல்லுவேன், அதுதான் கடைசின்னு சொல்ல முடியாது.
ம். ஓகே.
எங்கள்கிட்ட வர கம்ப்ளைண்ட்ஸ் பல மடங்கு ஜாஸ்தி ஆகிடுச்சு.
ம் ம் ம்
ஸோ கண்டிப்பாக அது வந்து ஒரு பேராமீட்டர் தான். ஸோ கம்ப்ளைண்ட்டு நிறைய வருதுன்னா people are using this app and விழிப்புணர்ச்சி இருக்கிறதுனால இவ்வளோ கம்ப்ளைண்ட் இருக்குது. ஒரு காலத்தில் முன்னாடி 1-2 தான் வரும் வருஷத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 13, 14, 15 மேலே இருக்குது. க்ளோஸ் ஆகிட்டே இருக்குது. அட் சேம் டைம் ஜென்ரேஷன் ரன்னிங்லேயும் இருக்குது.
ம் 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 ஓகே.
ஸோ அந்த ஒரு விழிப்புணர்ச்சி இருக்குது. ப்ளஸ் மக்கள் வந்து ஹெச்யூஐடியெல்லாம் கண்டிப்பாக கேட்குறாங்க.
ம்.
நானே பார்த்துருக்கேன், கடைக்கு போகும்போது நானும் கேட்டிருக்கேன். ஒரு பர்டிகுலர் கடையில் போய்ட்டு கேட்கும்போது இந்த ஹெச்யூஐடி எனக்கு சரியாக வரலன்னு கேட்டதுக்கு அப்புறம் அவங்க ரெஜிஸ்டர்லாம் கொண்டாந்தாங்க. அப்புறம் அந்த அல்ஃபபெட் ஐ இல்லை எல் அந்த கன்ஃபியூஷன் தான், கேபிட்டல் அது வேறு எதுவும் இல்லை, மேட்டர் ரிசால்வ் ஆகிடுச்சு அது.
ஓ, ஓகே ஓகே சார். இப்போ சொன்னீங்க கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அதிகமாக வர ஆரம்பிக்கிறதுனால மக்களுக்கு இந்த தரச்சான்றிதழ்கள் பற்றி தெரிய வருது அப்படின்னீங்க. எந்தெந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸில் உங்களுக்கு அதிகமான கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கு? எந்த மாதிரியான உற்பத்தி தயாரிப்புகளில் வந்து BIS உடைய தரச்சான்று கண்டிப்பாக வேணும், இன்னும் கொஞ்சம் வந்து அதில் வந்து இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது என்ன சார்?
இல்லை, எல்லா ப்ராடக்ட்ஸ்லேயும் தரம் இம்பார்ட்டண்ட்டு.
எஸ்.
ஒரு பர்டிகுலர் ப்ராடக்டில் நான் கம்ப்ளைண்ட் வருதுன்னு சொல்ல முடியாது. It distributed, it depends on the.
ம் ம் ம்
இப்போ சில டைம் கோல்டில் வரும், ப்ளம்பிங் பைப்ஸில் வரும், யூபிவிசி பைப்ஸில் வரும்.
குவாலிட்டி. ஓகே ஓகே.
ஸோ இது மாதிரி இஷ்யூ இருந்ததுன்னா we can go and verify.
ம் ம் ம்
அந்த பேட்ச் நம்பர் வச்சு நம்ம போய் அந்த கம்ப்ளைண்ட்டை இப்போ இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் நிறைய வரும்.
ம் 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 ம்
ஸோ இப்போ ரீசெண்டாக ஒரு கம்ப்ளைண்ட் போயிட்டு இருந்தது, சுரக்ஷா அந்த எல்பிஜி ஹோஸ், அதில் ஒரு கம்ப்ளைண்ட் இருந்துச்சு.
ஓஹோ.
இன்னொருத்தங்க இன்னொரு பேரை யூஸ் பண்ணி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
அங்கேயும் ஃபரிதாபாத்தில் செக் பண்ணி பார்த்ததில் அந்த தப்பு ஒன்றும் இல்லை. ஸோ யார் யாரோ மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. ஸோ அது போகும்போது இந்த ட்ரேடர்ஸ் பக்கமும் நம்ம போக வேண்டியிருக்கு.
ஓகே. ம் ம் ம்
ஏன்னா ட்ரேடர்ஸில் தான் வந்து அது வருது, அது சோர்ஸ் கண்டுபிடிக்க முடியல. ஸோ அல்டிமேட்லி ட்ரேடர்ஸ் பக்கம் போய் நம்ம
செக் பண்ணிட்டா ஓகே சார்.
செக் பண்ணோம்னா
நீங்கள் சொன்னீங்க இப்போ இன்டர் ஸ்டேட்டில் வந்து அதிகமாக இந்த கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னு சொன்னீங்க சார். இன்டர் ஸ்டேட்குள்ளே இந்த ISI தர சான்றிதழ் வாங்குறதுல ஏதாவது சிக்கல்கள் இருக்கா? அது வந்து களைய வேண்டிய அவசியம் வந்து BISக்கு இருக்கா சார்? அதை பற்றின கிளியரன்ஸ் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு.
இல்லை, இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து கம்ப்ளைண்ட் வந்து இப்போ தமிழ்நாட்டில் பண்ணிட்டு தமிழ்நாட்டிலே அட்ரஸ் போட மாட்டாங்க, வெளி மாநில அட்ரஸ் போட்டு விற்கிறாங்க.
ம் ம் ஓ, ஓகே.
ஸோ அந்த டைமில் எங்களோட பிரான்ச் ஆஃபீஸ் டெல்லியிலையோ ஃபரிதாபாத்லையோ அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்க ஹெல்ப் எடுக்கிறோம். பட் எங்களோட பீரியட் is very limited.
ம் ம் ம்
அந்த 90 டேஸ்க்குள்ளே we have to resolve the complaint.
Okay
அந்த பீரியடும் நாங்கள் இன்னும் ஃப்யூச்சராக ரெடியூஸ் பண்ண போகிறாங்க.
ஓகே.
60 டேஸ் இல்லை 30 டேஸ்க்கு மாற்ற போகிறாங்க. So that complaint is resolved at the earliest.
ம் ம் ம்
அப்புறம் ரெய்டு நடக்குன்னா ரெய்டு பண்ணி கோர்ட்டில் கொண்டு போய், அதுதான் எங்களோட இது. அந்த இதுவும் கொஞ்சம் சேஞ்சஸ் வரப்போகுது.
ஓகே.
ஃபைன் போட்டுட்டு க்ளோஸ் பண்ணுற மாதிரி எல்லாம் கோர்ட் is ஆல்சோ பர்டன்டு.
ஓஹோ, அந்த மாதிரி.
எங்களுக்கும் ஜூரிஸ்டிக்ஷன் இஷ்யூ இருக்குது. இப்போது திருச்சியில் ஒரு கேஸ் பண்ணால் திருச்சியில் பண்ணணும், புதுக்கோட்டையில் பண்ணணும் புதுக்கோட்டை பண்ணணும், விழுப்புரமில் பண்ணணும் விழுப்புரமில் பண்ணணும்.
ம் ம்
ஸோ இங்கே இருந்துட்டு பண்ண முடியாது.
ம் ம் ஓகே.
அந்த BNS புது ஸ்கீம் படி நாங்கள் ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் போய் பண்ணணும். ஸோ அதை further are trying to simplify.
ம். Okay.
Single first time அஃபென்ஸுக்கு வந்து கொஞ்சம் மன்னிச்சு விட்ற மாதிரி, சப்சிக்வெண்ட் அஃபென்ஸ்னால் ரெகுலராக பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சோன்னா அவங்கள பெனலைஸ் பண்ணணும்.
ஓகே.
அவங்களுக்கு சட்டம் கொஞ்சம் கடுமையாக்கப்படும்.
இந்த BIS தரச்சான்று சார், ஒன்று நுகர்வோர்கள் ப்ராடக்ட்ஸை போயிட்டு வாங்குறவங்க, இன்னொன்று உற்பத்தியாளர்கள். ஸோ உற்பத்தியாளர்கள் என்ன இதில் தெரிஞ்சுக்கணும், நுகர்வோர்கள் எதை கவனிக்கணும் சார்?
உற்பத்தியாளர்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, நிறைய வெரைட்டி பண்ணக்கூடாது.
ம்.
இது அவைலபிள் ரிசோர்ஸை ரொம்ப மினிமலாக யூஸ் பண்ணணும். இதுதான் வந்து உற்பத்தியாளர்கள்.
ஓகே.
நுகர்வோர் வந்து அவங்களுக்கு என்ன தேவைன்னு ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க்கெட்டுக்கு போகிறது தான் நான் சொல்கிறது பெஸ்ட் ஆப்ஷனு.
ஓகே.
அவங்களுக்கு இப்போ ஒரு கேமரா ஃபோன் வாங்குறாங்கன்னா, ஒரு சில பேருக்கு லைக்கிங் இருக்கும், நிறைய ஸ்பேஸ் இருக்கணுன்ட்டு.
ம்.
ஒரு சில பேருக்கு கேமரா நல்லா இருக்கணும்னு தோணும். ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் ரிக்குயர்மெண்ட் இருக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட்டில் அனலைஸ் பண்ணிவிட்டு பொருட்கள் வாங்கணும்.
ஓகே.
இதுதான் அந்த கஸ்டமர்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி.
ஓகே. ஓகே.
அண்டு விழிப்புள்ள கஸ்டமராக இருக்கணும். He should know his rights.
ம் ம்.
எனக்கு என்ன தேவை, என்னோடய ரைட்ஸ் என்ன இருக்குது, நான் எங்கே போய் நான் முறையிடலாம், அந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு வேணும் கண்டிப்பாக.
ஓகே சார், கடந்த 10 ஆண்டுகளை கம்பேர் பண்ணும்போது இப்போ இருக்கிற காலகட்டங்களில் BIS தரச்சான்றிதழ் வாங்கி உற்பத்தி பண்ணுற தயாரிப்புகள் இந்தியாவில் அதிகரிச்சிருக்கா? அதை பற்றின ஒரு பார்வை எப்படி சார் இருக்கு?
கண்டிப்பாக. நாங்கள்லாம் முன்னாடி பண்ணும்போது ஒரு பிரான்ச்சில் ஒரு 600 லைசன்ஸ் இருக்கும்.
ம்.
இப்போது 1700 இருக்குது.
ம்.
இன்க்ரீஸ் பல மடங்கு ஆயிடுச்சு.
பன்மடங்கு.
அந்த ஒர்க்களோட இன்க்ரீஸ்டு. ஏன்னா இவ்வளோத்துக்கும் சாம்பிள் எடுக்கிறோம்.
ம்.
ஒரு 4 சாம்பிள் 8 சாம்பிள் எடுத்தோம்னா நல்ல தனியாக ஆளுங்களை வச்சு சாம்பிள் எடுக்கிறோம், ட்ராவல் பண்ணிவிட்டு அதெல்லாம் இருக்குது.
ஓகே.
சேலஞ்சஸ் நல்லா இருக்குது.
ம் ம்.
But definitely number of licence நிறைய இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
ஓகே. நீங்கள் சொன்னீங்க சார், இவ்வளோ லைசன்ஸ் வந்து பன்மடங்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்க. சேலஞ்சஸ் பற்றியும் சொன்னீங்க. என்னென்ன சேலஞ்சஸ் சார் இருக்குது? இந்த துறையில் இருக்கிற சவால்கள் என்னென்ன, அதை பற்றி சொல்லுங்கள்.
சிலர் வந்து மேன் பவர் தான் ஒரு issue.
ம்.
Plus financially no not an issue, only man power, dedicated people வேணும், ட்ரைனிங் கொடுக்கணும், அவங்கள ரீட்டைன் பண்ணணும்.
okay. ம். ம்.
இதுதான் major challenges.
Okay.
Industries well cooperating, நல்லாவே கோஆப்ரேட் பண்ணுறாங்க இண்டஸ்ட்ரி.
ஓகே.
அவங்களும் வந்து ஸ்டாண்டர்ட் படித்து அவங்களுக்கு சொன்னால் முன்னாடி புரியாது, இப்போ வந்து புரிஞ்சிக்கிறாங்க.
ஓகே.
அண்டு அவங்க வந்து சஸ்டெயின் ஆகணும், அவங்களோட இண்டஸ்ட்ரியில் சஸ்டெயின் ஆகணும்னா ஸ்டாண்டர்டை ஃபாலோ பண்ணி சாம்பிளை வந்து கன்ஃபர்மிட்டி கொண்டு வரணும்.
Okay.
Sample pass பண்ணால் தான் வந்து அவங்க நிலச்சி நிற்க முடியும்.
Okay, fine.
மக்கள் மேலேயும் அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும்.
நம்பிக்கை வரும். நிகழ்ச்சியின் இறுதி கட்டத்தில் இருக்கும் சார்.
ம் ம்
இறுதி கேள்வியாக நான் கேட்குறேன். இது வரைக்கும் பல்வேறு நிகழ்வுகள் இது தொடர்பாக விழிப்புணர்வுகள் செஞ்சதா நீங்கள் சொன்னீங்க.
ஆ
ஆசிரியர்கள்ட்ட, மாணவர்கள்கிட்ட வந்து காலேஜ் மாணவர்கள் இல்லாமல் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டையும் இதை பற்றின விழிப்புணர்வு அதிகமாக ஏற்படுத்தியிருக்கோம் அப்படின்ட்டு. BIS-ஓட எதிர்கால திட்டம் என்ன, எதிர்கால முன்னெடுப்புகள் எதை பற்றி இருக்க போகுது, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஸ்டாண்டர்ட்ஸ் வந்து it should be a necessity முன்னாடி இருந்தது. இப்போ வந்து எசென்ஷியல்னு கொண்டு வரோம். ஸோ ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டு, ஒரு ஒரு டீச்சரும் வந்து, எங்கள் டீச்சர்ஸ் நிறைய பேர்கிட்ட நாங்கள் 2 டேஸ் ரெசிடென்ஷியல் ப்ரோக்ராம் ட்ரைனிங்கெல்லாம் வச்சுருக்கோம். அவங்களுக்கு வந்து எப்படி ஸ்டாண்டர்ட்ஸ் பண்ணுறது, அவங்களே வந்து ஒரு குரூப்பாக பண்ணி they will demonstrate நாங்கள் எப்படி ஸ்டாண்டர்ட் பண்ணணுன்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் இருக்கிற சுச்சுவேஷனில் வந்து எல்லா இந்த சொசைட்டி ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து நம்மளோட சொசைட்டி எதிர்காலம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸே இவ்வளோ விழிப்புணர்வாக இருக்கும்போதே கண்டிப்பாக அவங்க வீட்டில் வாங்குகிற பொருட்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாம் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக அவங்களோட பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி ஒரு நல்ல பொருள் வாங்குறதுக்கு நல்ல கைடாக இருப்பாங்க.
மிக்க நன்றி சார். இந்த இவ்வளோ நேரம் நம்ம தரநிலைகள் பற்றி, முக்கியமாக உற்பத்தியாளர்கள், நுகர்வோர்கள் என்னென்ன விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், ஒரு ப்ராடக்டை வாங்கும்போது எதெல்லாம் நம்ம கவனிக்கணும், எதை நம்ம தரம் வந்து எந்த அளவுக்கு அவசியம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப விளக்கமாக மக்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னீங்க. மிக்க நன்றி. நேயர்களே, உங்களுக்கும் இது தொடர்பாக இருக்கக்கூடிய சந்தேகங்களாக இருக்கட்டும், கேள்விகளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் மற்றுமொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.